முழு கோழியாக வந்து வாங்கி வேண்டிக்கணும் வந்தேன்னா இன்றைக்கு வேறு லெவலில் ஒரு கறி ஒன்று வந்து இன்றைக்கு வந்து இளநீ குடிக்க போகிறோம். என்ன லெக் பீஸ் வந்து அப்படியே கீறி வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு டக்குன்னு தூக்கிடலாம். அருமையான ஒரு சாப்பாடு, ம் வேற லெவல். அந்த இன்றைக்கு வெட்டி ஒரு சிக்கன் கறி ஒன்று வைக்க போகிறோம். அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்க எப்படி கொதிக்குது. கறி வந்து ரெடி. சிக்கன் கறி, பால் கறி, கத்திரிக்காய் பால் கறி, சிக்ஸ்டி ஃபைவ். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. நான் கிட்டத்தட்ட இந்தியாவில் சமைச்சதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு கூட ஆச்சு, ரெண்டு கிழமை கிட்ட ஆச்சு இன்னும் வந்து நான் சமைக்க வலிக்கிட்டே இல்லை. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சமையல், அருமையான ஒரு சமையல் காணொளி. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிக்கன் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வெட்டி கொண்டிருக்கிறேன் நான். அதில் வந்து பாருங்கள், ஈரெல்லாம் போட்டு முழு கோழியாக வந்து வாங்கி வந்து இங்கே பாருங்க, முழு கோழியாக வந்து வாங்கி வேண்டிக்கணும் வந்தேன். இங்கே பக்கம் வந்து மிச்ச துண்டோட இங்கே வரும். நான் தான் ரெண்டு வெட்டி கொண்டிருக்கிறேன். இந்த கடையில் வாங்கினது அவங்க வெட்டி தரலான்னு சொல்லி போட்டாங்க. அதனால இப்போ ரெண்டு வெட்டி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வெட்டி ஒரு சிக்கன் கறி ஒன்று வைக்க போகிறோம். அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வைக்க போகிறோம். அது இந்தியாவில இருந்து வேண்டி வந்து அந்த மசாலா எங்கிட்ட இருக்குது. அப்போ அதை ஒருக்கா அந்த இந்தியாவில் வந்து ஒருக்கா புடிச்சு பார்த்தாங்க, அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து போட்டு புடிச்சு பார்த்தாங்க, சும்மா வேறு லெவலில் இருந்தது. அப்போ ஒருக்கா வேண்டி வந்தாங்க, இங்கேயும் ஒருக்கா செஞ்சு பார்க்கணும்னு சொல்லி இப்போ இன்றைக்கு தான் வந்து இதை ரை பண்ண போகிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சிக்கன் கோழி கறியும் என்ன கோழி கறியும் வந்து வைக்க போகிறோம். இன்றைக்கு வச்சு அருமையான குத்தரிசி சோறு, குத்தரிசி சோறு வந்து இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு பிடி ஒன்று. நீங்களும் வந்து இந்த வீடியோ பாருங்க, எப்படியெல்லாம் மது வந்து கறி வைக்கிறான், எப்படி பொரிக்கிறான், எப்படி சாப்பிட்றான்றதை இந்த சமைச்சு காட்டிட்டு சொல்கிறோம். அது குறிப்பாக ஒரு விஷயம், எனக்கு வந்து மரக்கறி சமைக்கிறேன்டா இன்ட்ரெஸ்டே இல்லை. மச்சம், அதாவது ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, மா மாட்டிறைச்சி இந்த மாதிரியாக வேண்டும், இறால், கனவை, நண்டு இதெல்லாம் வந்து நல்ல வடிவாக நான் வைப்பேன், நல்ல ருசியாக நல்ல டேஸ்ட்டாக வந்து வைப்பேன். ஆனால் இன்னொரு மரக்கறி எனக்கு வைக்கவே தெரியாது, இதுதான் பிரச்சனை. அப்போ இன்றைக்கு அருமையான ஒரு வீடியோ பாருங்க. இப்போ வெட்டி கொண்டிருக்கிறேன் நான். அந்த நல்லா கத்தி நல்லா இப்போ தான் வந்து கூட்டினான். எங்கட கத்தி தான் கொடுவா கத்தி வந்து நல்ல சிலேப்பாக வெட்டி போட்டு அப்படி எடுத்து பாருங்க. இப்படித்தான் வந்து கடையில எல்லாம் வெட்டுறோம். கொஞ்சம் இந்த துண்டுன்னா நல்ல மெல்லிய துண்டா, கணக்கான துண்டா வந்து வெட்டணும். ஏ பாருங்க, சும்மா இன்றைக்கு வேற லெவலில் ஒரு கறி ஒன்று வந்து இன்றைக்கு வந்து பாருங்க எப்படி கண்டு அந்த கறி வெட்டி பாருங்க எப்படி கண்டு சொல்லி ஓகே, தொடர்ந்து பாருங்க. இன்றைக்கு அருமையான ஒரு சமையல் சமைச்சு பார்த்துட்டு சமைச்சிட்டு உங்களுக்கு என்னுடைய சமையல் எப்படின்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே வந்து சமையல் காணொலிகள் வந்து போட்டிருக்கேன். இனி கொஞ்சம் தொடர்ச்சி அவங்களுக்கு அருமையான ஒரு சமையல் காணொலிகள் வந்து போடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா நானே ஒரு செஃப் ஆகிட்டேன். அதனால் பாருங்க, இப்படி ஸ்லேப் எடுத்துட்டு அப்படியே கீழே கிழமா சின்ன சின்ன சவுர துண்டா வெட்ட வேண்டிய பாருங்க எப்படி வெட்டுப்படுதுன்னு. கடையிலேயே வந்து நூறுரூவா கொடுத்தா அவங்களே வந்து வெட்டி தருவாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து வெட்டுறா லீவு எதுன்னு சொல்லி சரின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை. நான் அந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் வந்து வரும். ஏண்டா நாளை வெள்ளிக்கிழமை அப்போ வீடியோ போட நினைக்கக்கூடாது. என்ன மது வெள்ளிக்கிழமையில இறைச்சி எல்லாம் பண்ணி காய்ச்சி சாப்பிட சொல்லி நினைக்கக்கூடாது. ஓகே, இந்த கட்டு இந்த தட்டுகள் இருக்கிறபடியா அவங்களுக்கு பரவாயில்ல, இது வந்து வேண்டிய வைக்க நல்லது. நான் இந்தியாவிலே வந்து சமைக்க வந்து சொன்னேன் மதுக்கு ஒரு தட்டொண்டு வேணும்னு, தட்டொண்டு வேணா இல்லைன்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு இங்கே எங்களை விட்டு தட்டெல்லாம் கிடக்குது. இப்போ பொறிக்க முடியுதெல்லாம் பொறிக்க இங்கே இருங்கோ. லெக் பீஸ் வந்து அப்படியே கீறி வச்சுக்கிட்டு எப்படி இப்படி கீறி எல்லாம் வச்சிருக்கு. மசாலா பூசிட்டு பொறிக்க சும்மா வேறு லெவலில் இருக்க போகிற இன்றைக்கு. ஓகே, எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு மிச்சம் பிறகு. ஓகே, இப்போ தேங்காய் வந்து திருவோணம் இறைச்சிக்கும் வேணும், பால் கறிக்கும் வேணும். அதனால் தேங்காய் உடைச்சி இளநீ குடிக்க போகிறோம். என்ன அப்படி உடைச்சி போச்சு? ஆ, பெரிய தேங்காய். இங்கே தேங்காய் பாருங்க அப்படின்னு கொஞ்சம் சொத்தி உடஞ்சி பரவாயில்லையா. இது என்ன கோயிலுக்கு உடைக்கிறோம், குடிச்சு போங்க கொஞ்சம். இல்லை நீங்கள் அவ்வளோ சரியில்லை. இந்த திருவிழா இப்போ எங்களை விட்டே கிடக்கு. எல்லா இடமும் இப்போ இதாக மாதிரி இருக்குது. இதான் சுகமான வேலை. பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்போ அதானே கூட. முந்தி எல்லாம் விருந்தறையில் இருந்து எல்லாம் விதன்றது. இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாமே இலகு ஓக்குற மாதிரி வந்துட்டு வேலையா. இது என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு டக்குன்னு திருவிடலாம். பார்த்தீங்கன்னா சிக்கன் வெட்டியாச்சு பாருங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து வடிவாக ஒரு ரெண்டு அலசு ஒரு அலசில் வந்து கழுவணும். ஏன்னா இது உடனே வச்சினுடைய பிரச்சனை இல்லை. ஒரு அலசு அலசினாலும் பரவாயில்ல பரவாயில்ல. அப்படியே ஒருக்கா கழுவிட்டு அப்படியே உப்பையும் தூளையும் போட்டு பிரட்டி வைப்போம். கொஞ்சம் நேரம் மூடட்டும், அப்போ நல்லா இருக்கும்.
பாருங்க எப்படி இருக்கு அந்த ஒருக்கா கழுவினதுலேயே இந்த தண்ணி இந்த கலரை பாருங்க எப்படி இருக்கு, ரத்த கலர்ல இருக்கு அப்படியே. ரெண்டு ரெண்டு பீஸ் கிடக்கு. அடுத்தது வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சு அதையும் ஒருக்கா கழுவும். பொட்டிச்சு போட்டு தேசி புளி லைட்டாக விட்டு சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஓகே, இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டுக்கும் வடிவா உப்புத்தூள் போட்டு பிரட்டி வைக்க போகிறோம். தூள் வந்து போட போகிறோம். ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, மூன்று கரண்டி, நாலு கரண்டி தூள் போட்டால் காண நாலு நேரம் இல்லை, நாலு கரண்டி போடுவோம். அதோட இதுக்கு என்ன தூள் போடுறதா? தூள் போடுறது தானே, இந்த மசாலா போடுறது என்ன? ஓகே ஓகே, இதுக்கு இதை போட்டுட்டு உப்பும் போடுவோம். உப்பும் கொஞ்சம் போட்டுட்டு ரைட். ஓகே பாருங்க, எங்களை உப்பு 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 கட்டி போட்டு வைக்கிற டப்பா பாருங்க, இதெல்லாம் நாங்கள் வாங்கினாங்க. ஓகே, இப்போ வந்து வடிவா ஒரு பிரட்டி வச்சா பிரட்டி வச்சுட்டு ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் விட்டா அப்படியே ஊறிடும். சிக்கனுக்கு வந்து வடிவா ஊறிடும். புறம் எடுத்துட்டு இப்படியே குழம்பு காய்ச்ச கறிக்க போட சும்மா அந்த மயக்கம் ஏண்டா எல்லாம் உள்ளுக்க வடிவா ஊறினோன்னா டேஸ்ட் வந்து. சில பேர் வந்து இப்படி இதண்டைக்குள்ளேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பெருசாக போடுறோம் இல்லை, சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன், இஞ்சி பூண்டு போடுவேன், போடு நல்லா இருக்கும். ஓகே பாருங்க எப்படி கண்டு அப்படியே சிவப்பு காட்டும் சிவப்பு நிறத்தில் நிற்கிது. இப்போ இது வந்து வடிவா மூடி வைப்போம். மூடி வச்சு அப்படியே கொஞ்சம் பத்து பதினஞ்சு நிமிஷம் விடுவோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு நாலு பூண்டும் போட்டு இப்போ இடிக்கிறோம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் அந்த இந்த மசாலா இங்கே வரணும், இதுதான் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இதையும் வந்து போட்டு கொஞ்ச நேரம் மூட விட்டுட்டு போட்டு எடுத்தா சும்மா அந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி.
எங்களோட மிக்சி வந்து இரவல் கொடுத்துட்டோம். அதனால எங்களை விட இருந்து யாரோ அளவெடுத்துன்னு போட்டாங்க. கண்டுபிடிக்கிறேன், பக்கத்து வீடு தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பொரியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சி ஓகே போட்டாச்சு. இதோட நாங்கள் இப்போ இதுக்கு இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு இதையும் வந்து போடுவோம். ஓகே, கொஞ்சம் கிடாக்கு கையை எடுத்து போடுவோம். ஓகே ஓகே, அதோட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா காணுமா பாருங்க, அளவு பாருங்க, காணுமா காணுமா?
ஆ. ம்.
ஓகே, இப்படியே போட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் உப்பு போட தேவையில்லை. என்ன உப்பு போட தேவையில்லைன்னா இந்த மசாலாக்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உப்பெல்லாம் வரும். அப்போ அதனால பாருங்க எப்படி வருது இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாம் போட்டு பொடிக்க வேற மாதிரி இருக்கும். நல்ல இதாக வந்துருக்குது. இந்த இது இந்த இது வந்து இறைச்சி வந்து லெக் பீஸ் வந்து நான் வந்து எல்லாம் கீறி விட்டேன். அப்போ இதுக்குள்ள எல்லாம் வந்து போய் பொடிக்க வேற லெவலில் வரும். டொட்டொடங் டொட்டொடங் பாத்தீங்க எப்படி வந்துருக்கு, நல்ல கலருக்கு வந்துருக்கு. சரியா? ஓகே, இதே முறை ஒரு பத்து நிமிஷம் போடுவோம். முதல்ல நாங்கள் வந்து கறியை வந்து காய்ச்சுவோம். கறியை காய்ச்சிட்டு புற பொரிப்போம். சரி, ஓகே, இப்போ இறைச்சி கறிக்கு இப்போ வந்து எண்ணெய் விட்டாது சதங்க இல்லை வச்சுட்டு இப்போ வெங்காயம் மிளகாய் வந்து போடுவோம். வெங்காயம் மிளகாய் வந்து போட்டுட்டு கொஞ்சம் இதுக்கு வந்து இப்போ சீரகம் போடணும். சீரகம் வெந்தயம் வந்து போடணும். அதை சீரகம் கொஞ்சமாக போடுவோம். ஓகே, இப்போ சீரகம் வெந்தயம் எல்லாம் போட்டு இப்போ பாருங்க வதங்கி கொண்டு இருக்குது. இங்க பாருங்க எப்படி கண்டு சொல்லி அப்படியே வதங்குது. கொஞ்சம் நல்ல பொன்னான நிறத்துக்கு வரும். லைட்டான ஒரு நிறத்துக்கு வர நாங்கள் இறைச்சியை போட இறைச்சியை போட்டு அப்படியே மூடி விட சரியா இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் தூள் உப்பெல்லாம் வந்து போட்டு பிரட்டி வச்சு நாங்கள் இறைச்சி இப்போ அதை வந்து போடுவோம். சட்டி தான் என்ன? ஓகே, ஆ போட்டு கொஞ்சம் பிரட்டி விட்டா இதெல்லாம் அடியில் கிடக்குது. இப்படி நாங்கள் வந்து கிளறி விட்டோருக்கா மூடி விடணும். அப்படியே மூடி விடுவோம்.
ஓகே, இப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சியை வச்சு வேக விட்டாச்சு, அவிய விட்டாச்சு. இப்போ நாங்கள் வந்து பாலை வந்து ரெடி பண்ணுவோம். தேங்காய் திருவினது இருக்குது. இப்போ போட்டு புளிவோம், புளிஞ்சு பால் எடுப்போம். பால் கறியும் வச்சுட்டோம், அதுக்கும் வந்து பால் விடணும். அப்போ அதனால் வெளியில் எடுத்து இதை வந்து வடிவை வந்து எங்களாக்கள் புளிக்கிற மாதிரி புளியணும். இப்படி பாருங்க, இங்கே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு பால்லே காணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பால் எங்களுக்கு தேவராக நினைக்கிறேன். கணக்காக கணக்காத்தான் புடுறது இறைச்சிக்கு, கணக்காத்தான் புடுறது. வடிவா கொஞ்சம் இது இருக்கு. ஓகே, இருக்கு பாருங்க, ஒரு பால்லே காணும் போல கிடக்குது. இது பாருங்க, புழிஞ்சு விட்டுட்டு. கஷ்டமான வீடு சமையல் என்ன சரியான கஷ்டமா இருக்கு. ஓகே, இந்த பால் எனக்குன்னா காணும் போலாம் கிடக்குது. தேவைண்டா இன்னொருக்கா விடலாம். ஓகே, இன்னொரு கொஞ்சம் புளிவோம் பால் அப்படியே. இதனே தேவையில்லாது இதை புளிஞ்சு எடுத்து இப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ள கொஞ்சம் புளிஞ்சு விடுவோம். பால் கறி வந்து வதக்கி வச்சது, அதுக்கு கொஞ்சம் பால் விட்டாச்சு. ஓகே ஓகே, அதுவும் ரெடி ஆகுது. கொதிச்சா சரி. நாங்கள் இஞ்சால மிச்சத்தை கறிக்கு வந்து வைப்போம். ஓகே, எல்லாம் ரெடி ஆகிட்டது. வேகின உடனே எடுத்து உடனுடனே சமைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. சமையலுக்கு முக்கியமானது சமைச்ச அப்புறம் எல்லாத்தையும் கழுவி வைக்கிறது, இதுதான் முக்கியமான விஷயம். ஓகே, இப்போ இருக்கா அவிய விட்டது. இருக்கா பாப்பா என்னமே கிடக்குண்டு நீ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கிடந்து இப்போ தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வருது பாருங்க அடியில். அப்படியே கிளறுவோம் இருக்கா, அடி பிடிக்காம. சில நேரம் அடி பிடிச்சாலும் அடி பிடிக்காது. நான் ஒருக்கா சும்மா கிளறி விட்டா ஓகே. என்ன வளருது கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஒரு கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். தண்ணி கிடக்குத்தானே, தண்ணி கிடக்க அவிய விட்டுட்டு தூக்கி அப்படியே மூடுவோம். என்ன ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வந்து வேகட்டும். வேகணும் கொஞ்சம் பாலை விட்டால் சிக்கன் கறி ரெடி. அடுத்தது பொரியல். சமையலுக்கே வந்து சின்ன ஒரு பிரேக். ஜோக்கெட் வந்து வாங்கினது. ஜோக்கெட் ஒன்று குடிப்போம், உடம்புக்கு நல்லது, குளிர்மையாக இருக்கும், வயிறெல்லாம் குளிர்மையாக இருக்கும். ம் இது நேற்றைக்கு வேணது, நேற்றைக்கு இரவு வேணது. ம் நல்லா இருக்கும். அம்பி வேலை. ஓகே, இப்போ கொஞ்சம் அப்படியே அவஞ்சு அவஞ்சிடுது. இப்போ நாங்கள் வந்து பால் வந்து விட போகிறோம். பாருங்க, சட்டி ஃபுல்லாக கறி. ஓகே, இப்போ வந்து பாலை தூக்கி விடுவோம். கணக்காக பார்த்து விடுவோம், தேவையான அளவு. ஃபுல்லாக விடுவோம் என்ன? ஓகே ஓகே. ஆனால் கொஞ்சம் பால் பத்தாதான் காணுமோ? காணும் என்ன? ஓகே, அப்படி வடிவா இருக்கா? கிளறி விட்டா சரி. அப்படியே இருக்கா? கிளறி போட்டு இருக்கா தூளையும் இருக்கா பார்த்து உப்பையும் இருக்கா பார்த்து. தூள் வந்து எனக்கு போடணுமா? போட தேவையில்லை. உப்பு தான் இருக்கா பார்க்கணும். உப்பு தான் கணக்கா, தூள் உப்பு தான் போட்டது. என்ன மாதிரி இருக்கு தெரியல. சட்டி எல்லாம் சின்ன சட்டி கிடக்கு. சரி, இருக்கா உப்பு பார்ப்போமே. உப்பு துண்டா இல்லை இல்லை. ஓகே, கொஞ்சம் உப்பு போட்டால் ஓகே, நல்லா இருக்கு. சொட்டு உப்பு போட்டால் சரி. ஓகே, கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். வடிவா தூள் ஓகே அடங்கட்டும். அதுக்கு பிறகு வழியாக திறந்து விடுவோம். ஓகே ஓகே, இப்போ சிக்கன் கறி ரெடி. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுக்க. ஓகே, ஓகே, ஒரு திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு. கறி வந்து ரெடி. இப்போ அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பொரியலுக்கு வந்து எண்ணெய் விட்டு கொதிக்குது பாருங்க. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிக்க போகிறேன். பாருங்க, ரெண்டும் வந்து ரெடியாகி கொண்டிருக்குது. கறி ரெடி. இப்போ இவரை வந்து பொரிச்சா சரி. ஓகே, சிக்கனை பொரிப்போமா? சின்ன கொஞ்சம் சின்ன பீஸில் வந்து போடுவோம். இது சின்ன லெக் பீஸ், மூன்று பீஸ் போட்டிருக்கு.
ம்.
இன்னொரு பீஸ் போடுவோம். பாருங்க எப்படி கண்டு சொல்லி.
அது
ஓகே, சிக்ஸ்டி ஃபைவ் பொரியுது. இன்னும் கொஞ்சம் கிஞ்சாலே கொஞ்சம் கிடக்குது, இதுவும் பொரிக்கணும். லெக் பீஸ், பெரிய லெக் பீஸ் இன்னும் பொரிக்கலை. கறி ரெடி ஆகிட்டு அதை முடியாச்சு. பால் கறி ரெண்டு பேருக்கு தான் இப்போ இதுக்கு கும்பாக எடுத்து வச்சிருக்கு. பால் கறி ரெடி. ஓகே, இப்போ புரியலை. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி வந்துருக்கு? நல்ல கலருக்கு வந்திருக்கு. நல்ல அந்த கலருக்கு வந்து வந்துருக்குது. இதில் நல்லா பொரியுது. கறி வந்து நிப்பாட்டு கறியே என்ன கறி வந்து நல்ல ஒன்று விடும். கறி வந்து நல்ல இதாம்மா வந்துட்டு இருக்காங்க. நல்லா அவிஞ்சிட்டு சிக்கன் ஒன்று எடுத்து பார்ப்பேன். கறி ஒன்று எடுத்தது துண்டு. ம் இந்த மேகு நல்லா அவிஞ்சிட்டு கறி அது நிப்பாடலாம். ஓகே, அலுவ முடிஞ்சது. கறி ரெடி. இப்போ சிக்கன் வந்து பொரியுது. இல்லை பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்க எப்படின்னு சொல்லி நல்ல எண்ணெயில் தான் நாங்கள் பொரிச்சினாங்க. நல்லா பொரிக்கிற நல்லது உடம்புக்கு. அதனால் நல்ல எண்ணெயில் பொரிச்சது பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு துண்டு சாப்பிட்டு போமே. ஓகே, ஒரு பீஸ். ம் நான் வந்து இந்திய மசாலா போட்டோடியா இந்தியாவில் வந்து சாப்பிட்னாங்க. சாப்பிட எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. ரெண்டாம் தரம் வந்து போட போகிறோம். பெரிய பீஸ், அதோட சின்ன சின்ன பீஸுகள் பாருங்க. இப்போதான் எங்களை பெரிய லெக் பீஸ் வந்து பொரியுது. என்னோட கொஞ்சம் கிடக்குது. அது சட்டிக்கு வந்து போட காண முடியல. இதை பொரிம்பா போடுவோம். கறி ரெடி ஆயிட்டு. ஒரு மாதிரி சமையல் வந்து முடிஞ்சுது. பாருங்க சாப்பாடை கிட்ட கொண்டு காட்டுவோம். பாருங்க, முத்தரிசி சோறு, சிக்கன் கறி, பால் கறி, கத்திரிக்காய் பால் கறி, சிக்ஸ்டி ஃபைவ். முதல்ல ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து சாப்பிடுவோம். அந்த மேகம் அதுதான் இந்த மசாலா போட்டு பொரிச்சாலே நல்லா இருக்கும். அந்த மேகம். ஆனால் நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாங்க. அதில் நல்லா இருக்கும். எடுத்து அடுத்தது இதாண்டு இந்தா ம் வேற மாதிரி ஆனு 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 ஆனு. ஓகே, வீடியோ எடுத்தாக ஒரு ரீதி கிடக்கு. வீடியோ எடுத்தாருன்னா என்ன மனுஷன் உண்மை நல்லா இருக்கு. முதல்ல ம் வந்துட்டார். மற்ற மனத்தை காணும்.
மச்ச மனத்தான் காணும் தூரம் பக்கத்து விலங்கு தான். மச்ச மனத்தான் உடனே ஒரு நாள் இங்கே வருது. வந்து நாங்களே சாப்பாடு வச்சு சாப்பிட்டு தான் ஆள் போவோம். ஓகே, இதோட வந்து வீடியோ முடிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி. நிறைய நாளுக்கு அப்புறமா நான் சமைச்சது, வீட்டு ஆட்கள் சமைச்சது, நான் இன்றைக்கு தான் வந்து சமைச்சது. அப்போ உங்களுக்கு அதை வீடியோவாக போடுவேன், நான் ஸ்பெஷல் வீடியோவாக போடுவேன்னு சொல்லிட்டேன். இன்றைக்கு அருமையான ஒரு சாப்பாடு, ம் வேறு லெவல். அந்த மாதிரி சமையல் பிடிச்சிருந்தா சமையலை பற்றி கருத்து சொல்லுங்க. மதுரை சமையலை பிடிக்கணும்னு சொல்லி இன்னொரு காலை மாதிரி சந்திப்பேனா. ஓகே, முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது லைக் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பினோம். கொஞ்சம் காலமாக எங்களுடைய யூடியூப் சேனல் பெருசாக வியூஸ் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அதனால் பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணி பண்ணி பாருங்க. கொஞ்சம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மறக்காம. ஓகே, இந்தா. ஓகே, பாய் பாய். அப்படி சாப்பிட்றேன்.